தமிழக அரசியல் கலவரமா ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு சார். பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் திடீரென்று டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கார். அதுல வந்துட்டு முக்கியமா மத்திய அமைச்சரான amitshah அவர்களை சந்திக்கிறதா தகவல் வந்து பேசப்பட்டு வருகிறது. நேற்றைய முன்தினம் தான் அதிமுக தரப்புல இருந்து பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே போய் amitshahவை சந்திச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த annamalaiயின் பயணம் ஒரு திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கே, உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது பாஜக கூட்டணி தமிழகத்தில் மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுது. இதுதான் உண்மையான விஷயம். எப்படி வேணாலும் கருத்தை வந்து வெளியே சொல்லட்டும், என்ன வேணாலும் பரப்பட்டும், உண்மையான விஷயம் வந்து திமுகவுக்கு கொள்ளி வைக்க போகுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க போகுது. இவ்வளவு நாளும் திமுக தரப்புல இருந்து என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, edappadipalaniswami தனியாக தான் நிற்பாரு. அவர் ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20% அளவு தான் கம்மி, ஓட்டு கம்மியாக போச்சுது 20%. இந்த வாட்டி அவர் தனியாக நின்னார்னா ஒரு 10-12% ஓட்டாவது வாங்குவாங்க. பொதுவாக நீங்க எல்லாத்தையும் தாண்டி கணிச்சிங்கன்னா இது வரும், ஓட்டு குறையும். ஆனால் ஒரு 10-12% அவர் வாங்க வாய்ப்பு இருக்கும். அப்படி அவர் வாங்கும் பட்சத்தில் மிச்ச ஓட்டு தானே பாஜக அணிக்கு வரணும். அப்படி வரும்போது அந்த ஓட்டு கண்டிப்பா எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். விஜய களத்தில் இறக்கி விட்டு விஜயை வச்சு இந்த பக்கமாக கொஞ்சம் ஓட்டை நவுட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி விஜயை வந்து திமுக தரப்புல இருந்தே களத்தில் இறக்கி விட்டாங்க, ஜோசப் விஜய. அவரும் வந்து ஒரு வெட்டி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா என்னன்னா இவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கல. annamalaiக்கு போகக்கூடிய ஓட்டை திருப்பிட்டு போவார் விஜய் நினைச்சிட்டு பண்ணாங்க, அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து அதிமுகவினுடைய ஓட்டு இன்னும் பாதியா செதஞ்சு தனியா தான் போகும். அப்படி தனியா போட்டு கொஞ்சம் ஓட்டு பாஜக அணிக்கு வரும். வந்தாலும் பாஜக அணி வெற்றி பெறக்கூடிய அளவுல வராது. வேணா குறிப்பிட்ட அளவு சீட்டை வேணா பிடிப்பாங்க. இதே திமுக அணி வந்து அந்த கூட்டணி வலுவா இருக்கனால மறுபடியும் நம்ம வந்துடலாம், அது கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு ஒட்டு மொத்தமா கிடைக்கும் அப்படின்னா மனப்பால் குடிச்சிட்டு இருந்தாரு mkstalin. அதுல கனவு கண்டுட்டு இருந்த அவருடைய கனவுல மண்ணை வாரி போட்டாங்க. போடுற விதமாக amitshah இந்த இடத்துல chanakyaa வந்து amitshah கருணாநிதி காலத்து அரசியல்வாதி. அவரு கருணாநிதியே பார்த்தவர். அவரு இன்னும் கருணாநிதி மட்டும் இல்ல, இந்த சோனியா காந்தியிலிருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு பெரிய இந்த பி சிதம்பரம் இந்த மாதிரிப்பட்ட பெரிய பெரிய எத்துவாளிகள் எல்லாம் நேருக்கு நேராக சந்திச்ச மனிதர் அவரு. அவருக்கு எல்லா சூத்திரமும் தெரியும், நேர்மையாகவும் நடக்க தெரியும், யாரை எங்க அடிச்சா தட்டுனா வழிக்கு வருவாங்கிறது வரைக்கும் தெரியும். இது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். அதனால தான் அவரை வந்து இந்தியாவின் இரும்பு மனிதன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதிமுகவினுடைய துணை செயலாளர், துணை பொதுச் செயலாளர், அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அப்படிதான் சொல்றார். இந்தியாவின் வாழும் இதய இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லி amitshahவை சொல்றார். அந்த அளவுக்கு அவரை பத்தி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இந்த சூழ்நிலையில தான் ஏற்கனவே வந்து இந்த கூட்டணியானது ஏதோ முந்தா நாள் தான் போய் முடிவு பண்ணாங்க அப்படிலாம் கிடையாது. சிவராத்திரி அன்னைக்கு கோயம்புத்தூர்ல இது முடிவு செய்யப்பட்டுட்டு amitshah அவர்களை வந்து திமுக அதிமுக தரப்புல வந்து எஸ்பி வேலுமணி தலைமையில் ஒரு 7 பேரோ 8 பேரோ போய் சந்திச்சிருந்தாங்க. சந்திச்சு அன்னைக்கு இரவே வந்து அது முடிவாகி போச்சுது. என்ன என்ன பண்ண போறோம், என்ன என்ன பண்ணனா சரியா இருக்கும், என்ன செய்யக்கூடாது, எதை செய்யணுங்கிறதெல்லாம் அன்னைக்கே பேசிட்டாங்க. அது ஒரு இறுதி கட்டத்துக்கு எட்டினால ஒரு வெளிப்படையான ஒரு சந்திப்பை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி வந்து amitshahவை போய் பார்த்தாரு. அந்த சந்திப்பு வெளிப்படையாக நடந்தது. அது வெளிப்படையாக நடக்கும் போதே இங்கே வந்து சட்டசபையில் இருந்த ஸ்டாலினுக்கு வந்து ஓட ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா அவருக்கு வந்து அப்பவுமே பதட்டம் வந்து தொட்டிக்கிடுச்சு. ஏன்னா அது வந்து அங்கே போகிறது வந்து விஷயம் எதுக்கு போகிறாங்க, வெளியே என்ன வேணா சொல்லுவாங்க சார், நாங்கள் 2 மொழி, நாங்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்பு, நாங்கள் நிதியை கேட்டோம், இதெல்லாம் வெளியே எல்லா காலத்திலையும் எல்லா அரசியல் தலைவர்களை இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் வந்து சந்திக்கும் போது இப்படிதான் ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. இது ஒரு சம்பிரதாயம். ஆனால் உள்ளால என்ன பேசுனாங்கன்னு யாருக்கும் வெளியே தெரியாது, உண்மைதான். ஆனால் கணிக்க முடியும், கூட்டணிக்கு தான் பேசுனாங்க. amitshah வந்து ரொம்ப தெளிவான ஆளு சார். அவருக்கு வந்து எதை வெளிப்படையாக செய்யணும், எதை வந்து வெளியே தெரியாம பண்ணணுங்க கதையெல்லாம் அவருக்கு நல்ல பழுத்த அரசியல்வாதி, நல்லா தெரியும். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாவே அவங்க பண்ணாங்க. பாருங்க, அது சந்திச்ச இடம் அபிஷியலா போய் சந்திக்கணும்னா அவரை வந்து பாராளுமன்றத்தில் அவருடைய அலுவலகத்தில் போய் சந்திக்கலாமே சார். உள்துறை அமைச்சருக்கான அலுவலகம் இருக்கு, அந்த அலுவலகத்தில் போய் சந்திக்கலாமே. அது பகல 10 மணிக்கு 11 மணிக்கு போய் சந்திக்கலாமே. சாயந்தரம் 5-6 மணி வரைக்கும் டைம் இருக்கு, பார்க்கலாமே. அது இல்லை, இவருடைய amitshah அவர்களுடைய வீட்டில் ராத்திரி 9 மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரி 11 மணி வரைக்கும் 2 மணி நேரத்துக்கு மேல இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. அதுல எல்லாமே அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. amitshahவுக்கு நல்லா தெரியும், தமிழகத்துல பாஜக கடந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்ன, அதாவது தனியா ஒரு அணி அமைச்சு நின்ன பாஜக, அந்த அணி வந்து 60க்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து இரண்டாவது இடத்துல வந்திருந்துங்கிறது அவருக்கு தெரியும். இரண்டாவது இடத்துல இல்ல முதல் இடத்துல சட்டமன்ற வாரியாக. அப்ப இது 68 இடத்துக்கு மேல வந்திருக்குங்கிறது அவருக்கு தெரியும், amitshahவுக்கு நல்லா தெரியாது. அப்ப இந்த எண்ணிக்கை அவருக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி நாங்க இங்கெல்லாம் இருக்கோம், ஆண்ட கட்சி, இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்தவங்க, அவங்க இதெல்லாம் இங்கெல்லாம் இருக்குங்கிறத வழக்கம் போல அவருக்கு பிளஸ் எல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க, இவருடைய பிளஸ் எல்லாம் இவர் சொல்லியிருப்பாரு amitshah. இதெல்லாம் இதனாலதான் 2 மணி நேரத்துக்கு மேல அந்த மீட்டிங் ஓடினது. அதனால இதுல எப்படி எப்படி பண்ணணும்னா என்னுடைய கருத்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சார். இதுல ஒன்னு, எடப்பாடி பழனிசாமி அவர் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி கீழே இறங்கி விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாருங்கிறது அது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் கட்சிக்குள்ளால. அதனால அவர்கிட்ட வந்து பிரிஞ்சு போன கட்சி ஆட்கள், மூத்த தலைவர்கள், அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறம் சசிகலா, இன்னும் மற்ற தலைவர்கள் எல்லாம் பழையபடி இங்க வந்து ஒன்றா சேர்ந்து ஒன்னா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் எனக்கு தெரியல. நான் முதல்ல இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை செய்தாச்சுன்னா அந்த அதிமுகங்கிற அந்த தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதிமுக தானே. யார் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டாலும் ஒரு சமயத்தில் 2 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு வலுவான திமுகவெல்லாம் சாப்பிட்டுட்டு பெரிய கட்சியாக இருந்தது அது மட்டும்தான். சமீபத்தில் அது கொஞ்சம் தள்ளாடிட்டு இருக்கு, அது உண்மைதான். எல்லாம் பிரிவு, இந்த மாதிரி பிரிஞ்சு போனது, அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்தது. அதனால எல்லா தலைவர்களும் ஒன்னா சேர்ந்து அதிமுக அது ஒரே குடும்பமா ஒரே கட்சியா மறுபடியும் வலுவாகணுங்கிறதுல amitshahவுக்கும் என்ன உண்டு, மோடிக்கும் உண்டு. இந்த இடத்துல இந்த பாயிண்டை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஏற்றிருக்கலாம், ஒருவேளை ஏற்றிருக்காமலும் இருக்கலாம். அப்படி ஏற்றிருக்கும் பட்சத்துல அப்போ அதிமுக பெரிய கட்சி, அதற்கான தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடுதலாக வரும். அப்போ 118 120 அந்த மாதிரி சீட்டை அதுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். ஆனால் அதை அவர் ஏத்துக்கிட்டாரான்னு எனக்கு தெரியாது. அப்படி ஏத்துக்காத பட்சத்தில் பாஜக அணியில அவங்க வந்துருவாங்க, அது உறுதி. அப்போ பாஜக அணியில இருக்கக்கூடிய அதிமுக, அதை எடப்பாடி பழனிசாமி தலைமையில அந்த அதிமுகவுக்கு குறிப்பிட்ட சீட்டை தான் ஒதுக்க முடியும். அது 60ஆ இருக்கலாம், ஒருவேளை அதிகபட்சமா 80 சீட்டா இருக்கலாம். இது என்னுடைய கணிப்பு தான். அப்போ ஒரு 70ஓ 80ஓ சீட்டுக்கு வந்து இவங்களுக்கு மட்டும், பாக்கி வந்து டிடிவி தினகரன், அப்போ ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் வந்து சசிகலா அவங்களுடைய ஆதரவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து அதையும் கூட்டணும்ல, அதெல்லாம் சேர்ந்தானே அதிமுக. தென் மாவட்டங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தம் ஜீரோ ஆயிட்டார். அப்ப இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க பேச வேண்டியதில்லை, அவங்களுக்கு புரியும் இதெல்லாம். அதனால ஒரு 70ஓ 80ஓ, அதிகபட்சமா 80ஆ இருக்கலாம். இல்ல அதை விட மேல போச்சுன்னா ரொம்ப ரொம்ப உச்சபட்சமா கொடுத்தா 100 சீட்டு, அது ரொம்ப அதிகம் தான் என்ன பொறுத்த வரைக்கும். 80ல இருந்து 100க்குள்ளால 80ஆ இருக்கும்னு நான் எடுத்துக்கிறேன். 80 சீட்டு இவருக்கு ஓகே பண்ணியிருக்கலாம். மிச்ச சீட்டை வந்து மற்ற கட்சிகள், ஏன்னா கூட்டணி இல்லாம எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது தேமுதிக இருக்கு, உள்ளால வரப்போகுது. அதே மாதிரி பாமக இருக்கு, அப்புறம் டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சி இருக்கு. அப்புறம் இந்த கூட்டணி இப்போ இந்த பேச்சுவார்த்தை இவ்வளவு தூரம் பக்குவமா வந்து முடியறதுக்கு முக்கியமான காரணம் வந்து தமாக தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள். அவரு தான் இங்க இருந்து போய் நேற்று அவரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து amitshah வை பார்த்து அதே நாள் அவருக்கு நைட்டு பார்த்தாங்க, காலையில அவரு போய் பார்த்தார். அவர் இப்ப மட்டும் பார்க்கல, 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்து அவர் சில வேலைகள் எல்லாம் செய்தார். அதனால அவருக்கு கட்சி இருக்கு. அதே மாதிரி வந்து பாரிவேந்தருடைய கட்சி இருக்கு, ஏசி சண்முகம் அவருடைய கட்சி இருக்கு, ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி இருக்கு. இப்படி பரவலா நிறைய கட்சிகள் உள்ள இருக்கு. கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சியும் கூட தான் வரப்போகுது. அப்ப இவங்க இந்த அவ்வளவு கட்சிக்கே சீட்டு ஒதுக்கி கொடுக்கணும், எல்லா கட்சியும் பலன் அடையணும். அப்ப இதுக்கு மேல இன்னும் ஒரு ஆப்ஷனும் இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த கூட்டணியில இன்னும் ஒரு கட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் என்னுடைய கணிப்பு அது வரும்னு நம்புறேன். அது வந்து யாரையும் எதிர்பார்க்காத அந்த நாம் தமிழர் கட்சியும் உள்ள வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு, தனிப்பட்ட என்னுடைய கணிப்பு தான். ஆனா நான் ரொம்ப நாளாவே இதை மைண்ட்ல வச்சிருக்கேன். கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் 13 வருஷத்துக்கு மேல கட்சி தனியாவே நின்று நடத்தியாச்சு. இதுக்கு மேலேயும் அவர் ஒரு எம்எல்ஏ உருவாக்காம ஒரு 4-5 எம்எல்ஏவோட வந்தாதான் என்னமோ அந்த கட்சிக்கு வளர்ச்சி அமையும். அப்படி இல்லாம இருந்தா கண்டிப்பா அது வந்து ரொம்ப மோசமா இன்னும் இன்னும் தேஞ்சி போகக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடும். அப்ப அவர் அதுக்கு தக்கவாறு ஒரு முடிவை எடுக்கணும். அப்ப திமுக கூட்டணியில போய் சேர முடியாது. இந்த பக்கம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில் தான் அவர் சேர்றதுக்கு வாய்ப்பு. அதை நோக்கி தான் அவருடைய சமீபத்திய நகர்வுகள், அவருடைய பேச்சுகள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் அண்ணா திமுகவே அதை தள்ளி கொண்டு போய் பாஜக பக்கம் தள்ளிட்டாங்க அவரை, சீமான. அது ஒரு பக்கம். இன்னொன்னு இவரும் இந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்துல இருக்காரு. ஏதாவது ஒரு அணியில வந்து இப்போ போய் ஆகணும். திமுக அணியில போனா அதோட கட்சி முடிஞ்சுது. அதே சமயத்துல பாஜக அணியில போனாரு அப்படின்னா அவர் வந்து இந்த சூழ்நிலையை விளக்கி சொல்ல முடியும், மக்கள் ஓரளவுக்கு ஏத்துக்குவாங்க. அது ஏத்துக்குவாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இருக்குமே எனக்கு தெரியல. அதனால அவரு கூட உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கணும். இதெல்லாம் கணிச்சு பார்க்கும்போது திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணிக்கு நிச்சயமா ஒரு 80ல இருந்து நீங்க அதிகபட்சமா எப்படி பார்த்தாலும் ஒரு 100 சீட்டு வரைக்கும் வேணா கொடுக்க, 100 அதிகம், ஒரு 80 சீட்டுன்னு நீங்க வச்சுக்கலாம். மற்ற சீட்டெல்லாம் இவங்க மற்ற பாஜக அணியில உள்ள ஏற்கனவே இருக்கக்கூடியது இல்லை வரக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. இதை பத்தி பேசி முடிவு செய்துட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா amitshah வந்து டைமை வேஸ்ட் பண்ணக்கூடிய ஆளு கிடையாது. மறுபடி ஒருக்கா சம்பிரதாயத்தை சந்தி, அதுக்கு பிறகு ஒருக்கா சந்திச்சு, அதுக்கு பிறகு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்ன நடந்துச்சோ அதெல்லாம் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டதாக தான் இருக்கும். அதில் இன்னும் மேற்கொண்டு பேசுறதுக்கு எதுவுமே இருந்திருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்போ திரு annamalai IPS வர சொல்லியிருக்காங்க. அதுல என்னென்னலாம் முடிவு பண்ணாங்க, அடுத்து பாஜக தரப்புல இருந்து annamalai தரப்புல இருந்து என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்த வேண்டியது வரும். அப்போ அதை வந்து amitshah வந்து கண்டிப்பா அவங்க தானே பேசியிருக்காங்க. அதனால அவங்க இனிமே வந்து நம்ம பாஜக தரப்புல இருந்து என்ன தரப்புல இருந்து இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அதை வந்து அதுக்கு அடுத்து அதையும் தாண்டி இவங்க பேசின விஷயங்கள் அதை தாண்டி இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணா அடுத்த எலெக்ஷன்ல வெற்றி பெறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும். நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் வருமா வராதா, வந்தா என்ன பண்ணணும், வரலன்னா என்ன பண்ணணும், வேற என்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஒரு வருஷத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் பணியை தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்காகத்தான் திரு annamalai IPS வந்து திரு amitshah அவர்கள் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காரு. அவரும் போயிருக்காரு. இன்னைக்கு சாயந்தரம் அவர் திரும்பி வரும்போது என்ன பேசுனாங்க என்னங்கிறது, அது உண்மையிலே உள்ள என்ன பேசுனாங்கன்னு வெளியே தெரியாது. ஓரளவுக்கு நம்ம அனுமானிக்க கூடியதாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
சார், இல்ல பாஜக அதிமுக மீண்டும் கூட்டணி அமைச்சது அப்படின்னா அது திமுக தான் லாபகரமா இருக்கும்னு சொல்லி, ஏன்னா திமுக வந்துட்டு திமுகவும் சரி திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் சரி சார், கடந்த முறையை பாத்தீங்கன்னா பாஜகவுல வந்துடும் அதிமுக வந்துட்டு விழுங்குகிறது அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டு தான் சார் அவங்க வெற்றியை பெற்றாங்க. இப்போ அதே யுக்தி தானே கையில எடுப்பாங்க சார்.
ஆமாம், அதே தான் எடுப்பாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல், அதாவது 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தேர்தல். அந்த தேர்தலில் டிடிவி தினகரன் மட்டுமே இந்த கூட்டணியில் இருந்திருந்தா போதும் திமுகனுடைய இன்னைக்கு ஆட்சியை பிடிக்கிற கதையெல்லாம் முடிஞ்சு போயிருக்கும் அன்னைக்கு. உண்மையான சூழ்நிலை அதுதான். அப்போ அந்த அந்த சூழ்நிலையிலேயே அந்த அந்த டைம் நேரத்தில் வந்து ஸ்டாலினுக்கு எந்த எதிர்ப்பும் கிடையாது பெருசாக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா edappadipalaniswami அவர்கள் 4 வருஷம் முதலமைச்சராக பதவியில் இருந்துட்டார். அதே சமயத்தில் ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரல. 10 வருஷமாக திமுகவை கூம்புல ஏற்றி வச்சுட்டாங்க மக்கள், தண்டனை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் வேற ஆல்டர்னேட்டிவும் இல்லை. பாஜகவில் தலைவராக இருந்தது எல்முருகன் தான். annamalai IPS பாஜகவுக்கு வந்தாரே ஒழிய பாஜக தலைவராக வரல. அவருடைய திறமை என்னங்கிறத மக்கள் பார்க்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்னைக்கு வந்து எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இவங்களுக்கு, அது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஒட்டு மொத்தமாக திமுகவுக்கு கூட்டணிக்கு ஆதரவு, கிறிஸ்தவ முஸ்லிம்கள் ஒட்டு மொத்தமாக திமுக கூட்டணிக்கு ஆதரவு. இப்படியெல்லாம் இருந்த 2021 தப்பி தவறி தான் அவங்க வந்து வெற்றி பெற முடிஞ்சது. அன்னைக்கு மட்டும் டிடிவி தினகரன் மட்டுமே உள்ள அந்த கூட்டணியில இருந்திருந்தாலே இவங்களுடைய திமுகவினுடைய வெற்றி கேள்விக்குறியாயிருக்கும். இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இன்னைக்கு அதை விட பல சக்தி வாய்ந்த அணியாக இப்ப மாறுது. annamalai பாஜகவை 11.24% ஓட்டுக்கு உயர்த்தி இருக்காரு. கூட்டணி 18.5% ஓட்டுக்கு கொண்டு வந்துட்டாரு. திமுகவுக்கு ஓட்டு 2024 குறைஞ்சிருக்கு. திமுக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிக்கும் ஓட்டு குறைஞ்சிருக்கு. பாஜகவுக்கு மட்டும் ஓட்டு மேலே ஏறி இருக்கு. அப்போ அதுல இருந்தே புரிஞ்சுக்க அவங்களுக்கு தெரிய தானே செய்யும். இப்போ கூட்டணி வைக்காத வரைக்கும் தான் திமுகவுக்கு வெற்றின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கூட்டணி வைக்க போறாங்க அண்ணா திமுக, பாஜக, அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவா ஆகுதுன்னு சொன்ன உடனே அவனுக்கு பேதி ஆயிட்டு. அதான் திமுக கூட்டணியில அங்க செத்த வீடு மாதிரி ஆகி போயாச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு எதுவுமே வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். எதுவுமே வந்து பழையபடி வந்து எடப்பாடி பழனிசாமியை இழிவுபடுத்துவாங்க. அது வந்து பழைய வீடியோவெல்லாம் தூக்கி போட்டு நேற்றுக்கே உலா விட ஆரம்பிச்சாங்க. அவருக்கு வந்து ஒரு கொள்கை கிடையாது. இவங்களுக்கு மட்டும் என்ன புடலங்கா கொள்கையை வச்சுட்டு அலையிறாங்க. இவங்க இதை தான் சொல்லுவாங்க. அவரை இழிவுபடுத்துறதுக்கு வேற வழி இல்லை, பிரிச்சு விடுறதுக்கு ஏதாவது வழி உண்டுமா? அது annamalai வந்து பதவியை பிடுங்க போறாங்க. annamalaiயை டெல்லி கூப்பிட்டாச்சு amitshah. எதுக்கு தெரியுமா? அவரை பாஜக தலைவர்ல இருந்து தூக்க போறாங்க. எடப்பாடி அங்க போய் டெல்லியில போய் annamalaiயை மாத்தினா தான் நம்ம கூட்டணின்னு அவர் கண்டிஷன் போட்டுட்டாரு. அதை amitshah ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா amitshah அவ்வளவு பெரிய ஒண்ணுமே தெரியாதவர் பாருங்க. அவருக்கு தமிழ்நாடு அரசியல பிங்கர் டிப்ல வச்சிருக்க மனுஷர் அவரு. அவர் வந்து இதெல்லாம் பண்ணினாரு. இன்னொன்னு, பாஜகவில் உள்ள மாநில தலைவரை மாத்துறது வந்து இன்னொரு கட்சிக்காரங்க. என்ன காங்கிரஸ் அங்க? இது காங்கிரஸா பாஜகங்கிறது? தமிழக காங்கிரசினுடைய தலைவரை யார் வைக்கணும்னு ஸ்டாலின் சொன்னாதான் பப்பு அங்க இருந்து அதை ஒத்துக்கும். இது காங்கிரஸ் கலாச்சாரம். பாஜகவில் அப்படி இல்லையே. பாஜக உள்விவகாரத்துல எந்த கட்சி தலையிட்டாலும் ஏத்துக்க மாட்டாங்களே. அது நாங்க பார்த்துட்டோம், நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. இது கடந்த காலம் தமிழ்நாட்டிலே annamalai விஷயத்திலே நடந்திருக்கு. ஆனாலும் அதை திருப்பி ஒருக்கா கிளப்பி விட்டு பாக்குறாங்க. annamalaiயை மாத்த போறாங்க அப்படி 2 நாள் இதை சொல்லிட்டு அப்படி ஒரு இன்பம் அடைஞ்சிட்டு போட்டு விடுங்க. இதே தான் திமுக கூட்டணியில கண்டிப்பாக தோத்து போகணும்னு தெரிஞ்சு போச்சு, தோத்து போயிருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப இனிமே என்ன செய்யலாம்? இனிமே வந்து எதை திட்டுனா பித்தம் தீருங்கிற மாதிரி தெளியுங்கிற மாதிரி நினைச்சிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு அலைய வேண்டியதுதான். அப்படித்தான் அலையிறாங்க. 2-3 நாள் அலைவாங்க. என்ன பாருங்க, annamalai இனிமே இழிவுபடுத்துவாங்க. annamalaiக்கு வந்து எந்த காலத்திலேயே எல்லாருமே வந்து ஒரு நாங்கள் பாஜக வழக்கு தானே வந்தோம், பாஜகவை அரியணையில் ஏற்றுவதற்கு தான் நான் வந்தேன்னு சொன்னா annamalaiயை பற்றி பேசுவாங்க. annamalai இப்படி எல்லாம் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. இந்த விஜயகுமார் இந்த பாஜகவினுடைய கோபத்தில் வந்து அவர் சொன்னார்ல, நானே கூட வந்து ராயபுரம் தொகுதியில தோத்து போயிட்டேன், அது வந்து பாஜக கூட்டணி வச்சதுனால தான் அங்கே உள்ள சிறுபான்மையினர் ஓட்டு, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டெல்லாம் எனக்கு கிடைக்கல, அதனால வந்து இந்த கூட்டணி வைக்காம இருந்திருந்தா நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன வீடியோவை தூக்கி நேற்று போட ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி இது வழக்கமாக உள்ளது தானே. இல்லைங்க, எந்த கட்சியாக இருந்தாலும் எதிரணியில இப்படி பண்ணதெல்லாம் தூக்கி போடுவாங்க. ஏன்னா அவங்க பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அவங்க பாதிப்பு இல்லை திமுகவில் அப்படின்னா பாஜக ஓட்டு வந்து பாஜகவுக்கு வந்து அண்ணா திமுக ஓட்டு, எடப்பாடியினுடைய ஓட்டு பொலரைஸா கன்வெர்ட் ஆகாது, அது போகாது இப்படிலாம் இவங்க கவலைப்படுறாங்க. போனா என்ன, போகட்ட போட்டவங்களும் நல்லது தானே. பாஜக தோக்கும், அண்ணா திமுகவும் தோக்கும், திமுக வெற்றி பெறும், சந்தோஷம் தானே. அப்புறம் ஏன் புலம்புறீங்க வெளியே வந்து இடந்து? இவங்களுக்கு உங்களுக்கு தான் வெக்க மானம் சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. அப்படி ஏதாவது இருந்தனால எதுக்கு திமுக போய் இருக்க போறாங்க? இந்த அளவுக்கு நாசக்கார ஒரு கட்சியா இருக்கு, தமிழகத்தை நாசம் பண்ணிட்டு இருக்கு ஒரு கட்சி, ஒரு ஆட்சி. அப்புறம் அந்த ஆட்சிக்கு எதுவும் கூட்டணியில இருக்க போறாங்க? நோக்கம் அது இல்ல. பாஜக அணி வலுவாகுது, பாஜக அணி வெற்றி பெறும், அதுக்கு எதிராக இவங்களை நிக்க முடியாது. ஏற்கனவே annamalai விஸ்வரூபம் எடுத்து போயிட்டு இருக்காரு. அதுக்கு எதிராக யார் வந்தாலும் அடிபட்டு போயிருவாங்கிற சூழ்நிலையில தமிழக அரசியல் போயிட்டு இருக்கு. annamalai வந்த பிறகுதான் சார் தமிழகத்துல இந்த குடும்ப பெண்கள் எல்லாம் அரசியலுக்கு வந்தாங்க, அரசியலை உற்று கவனிச்சாங்க, இப்ப அரசியலுக்கு வந்துட்டாங்க குடும்ப பெண்கள். நீங்க இந்த திமுகவுக்கு வரக்கூடிய கூட்டத்துக்கு வரக்கூடிய பொம்பளை எல்லாம் கணக்கில் சேர்க்காதுங்க, அது பெண்கள் கணக்கிலே கிடையாது, அதனால அதை சேர்க்காதுங்க. இது குடும்ப பெண்கள், இது காசுக்காக வேண்டி அங்க வந்து வந்த பெண்கள் கிடையாது. கொள்கைக்காக, இந்து தர்மத்துக்காக, நாட்டுக்காக குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னா annamalai வந்த பிறகுதான். annamalaiக்காக மோடிக்காக தான் வந்திருக்காங்க. கருணாநிதிக்காகவோ ஸ்டாலினுக்காகவோ எந்த பெண்ணுமே வந்து வெளியே வராது. அது ஏதோ ஒரு காரணத்தினால வரும். காசு கொடுத்தாங்க அதனால வாரேன், இல்லைன்னா பதவி கொடுத்தாங்க அதனால வாரேன், அந்த லட்சணத்துல மட்டும்தான் நிக்கிறாங்களே ஒழிய இந்த கொள்கைக்காக வந்து வந்தவங்களாம் கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு பெரிய புரட்சியை பண்ணிட்டு இருக்காரு annamalai. அதே சமயத்தில் இந்த கூட்டணி ஒரு அரித்மெட்டிக் ஒரு தேவைப்படுதுல்ல, கூட்டணி பலமாய்ந்த கூட்டணி அப்படின்னா தான் மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதுக்கு இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி அந்த நம்பிக்கைக்கு அதிக அளவிலேயே கூட்டணி வலுவாகி போயிட்டு. ஏன்னா தேமுதிக கண்டிப்பா திமுக பக்கம் போக மாட்டாங்க, வலை போடுவாங்க. நாங்க எம்பி சீட்டு தாரணி கூட சொல்லுவாங்க, மேல் சபை எம்பி தாரணி கூட பேசுவாங்க, எல்லாம் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கிளப்பி விடலையா, அது வந்து பாமக வந்து திமுக அணிக்கு போக போகும்னு சொல்லி பத்திரிகையில எல்லாம் கிளப்பி விடலையே, இது போய் கிளப்பி கிளப்பி விடுவாங்க. சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டுங்க சார், 2026 தேர்தலில் எப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு கூட்டணி annamalai அமைக்கும், அதான் ஐபிஎஸ் அவர் அமைக்கும் போதே முடிவு பண்ணிட்டார், அப்பவே சொல்லிட்டார். நீங்க நல்லா பாருங்க, 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பாஜக தலைமையில் annamalai அமைத்த அந்த அணியில அந்த கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி கூட வெளியே போகல, யாருக்குமே வெற்றி கிடைக்கல, ஆனாலும் வெளியே போகல, யாருமே விட்டு கொடுக்கல சார். இன்னைக்கு வரைக்கும் பாமகவை எடுத்துடுங்க, இல்லைன்னா இந்த ஜி.கே. வாசன் அவர்களை எடுத்துடுங்க, இல்லைன்னா டிடிவி தினகரனை எடுத்துடுங்க, இல்லை ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எடுத்துடுங்க, நல்லா தெரியும் அவங்களாம். ஏன்னா அப்பவுமே பேசி முடிச்சுட்டாங்க. அதனால தான் அப்பொறுத்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து annamalaiயே ஒரு வார்த்தையை சொல்லுவார், சொல்லிட்டு வரார். 2026 பாஜக தலைமையில கூட்டணி மந்திரி சபை அமையும், தேசிய ஜனநாயக கூட்டணி மந்திரி சபை அமையும். அந்த கூட்டணிங்கிற வார்த்தையை தான் சொல்றாங்களே ஒழிய பாஜக தனிச்சு ஆட்சி அமைப்புன்னு எந்த இடத்துலையும் amitshah கூட சொல்லலை. பாராளுமன்றத்தில் மேலவையில் 2 நாளைக்கு முன்னாடி பேசும்போது கூட தமிழகத்தில் ஆறாக ஓடக்கூடிய இந்த சாராயத்தை வடிக்கிறதுக்கும் இங்க வந்து பெரிய ஒரு கொள்ளை நோய் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஊழலை ஒழிக்கிறதுக்கும் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும், அமைஞ்ச பிறகு இதெல்லாம் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் பாராளுமன்ற மேலவையிலேயே அவர் சொன்னார். 2 நாளைக்கு முன்னாடி ட்விட்டர்லையும் போட்டிருந்தார் இதே கருத்தை தான். இப்போ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா கூட்டணி ஆட்சிங்கிறத அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. வரக்கூடிய 2026 கூட்டணி மந்திரி சபை தான் அமைய போகுது. அதுல இப்போ அதிமுகவும் அங்கம் வகிக்கும், பாஜகவும் அங்கம் வகிக்கும், பாமகவும் அங்கம் வகிக்க போகுது, தேமுதிகவும் அங்கம் வகிக்கும், மற்ற சின்ன கட்சிகள் அதாவது டிடிவி தினகரன் எல்லாருமே அங்கம் வகிக்க போறாங்க. இது நல்லா தெரியும் எல்லாத்துக்கும். அப்போ ஒரு ஓரளவுக்கு நியாயமான ஒரு ஆட்சியாக தான் இருக்கும். அங்கே யாருக்கும் எந்த ஒளிவு மறைவும் இருக்காது, ஊழல் இருக்காது. அதனால இதெல்லாம் நடக்க மக்களும் ஆதரிப்பாங்க, ஆதரிக்க போறாங்க, மக்களை தான் செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சனால தான் திமுக கூடாரம் வந்து கொந்தளிப்புல இருக்கு, பதட்டத்தினுடைய உச்சத்துல இருக்காங்க. என்ன சொல்லணும்னு தெரியாம புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அநேகமா திமுக கூட்டணியில சில கட்சிகள் வந்து சண்டை போட்டு வெளியே போவாங்க. நம்ம அங்க இருந்து பிரயோஜனம் இல்லை. அதனால அது அங்கிருந்து வேணா 1-2 பேர் வெளியே போறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு.